Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்தில் நீங்கள் பை செய்யலாம், இந்த இடத்தில் நீங்கள் விற்பனை செய்யலாம் என்ற எந்த தகவல்களும் இந்த காணொளியில் இருக்காது. இது முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையிலும் ரேஞ்ச் அடிப்படையிலும் சந்தையை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் நோக்கமே. இன்றைய தினம் பிப்ரவரி 6, 2024 ஆண்டு நேரம் 7:11 அடிப்படையில் கிஃப்ட் நிஃப்டி வந்துட்டு நம்மளுக்கு 21,803 அப்படிங்கிற இடத்துல வணிகம் நடைபெற்றிருக்காங்க. நேற்றைய நம்ம ஃபியூச்சர் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்திங்கன்னா 21,803க்கு. அப்போது நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் அல்லது இன்சைடு ஓப்பன். அப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்துட்டு ஒரு பெரிய தாக்கம் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது சந்தை எப்படி வேணாலும் ஆரம்பமாகலாம். இதே போல் ஆரம்பமானால் நீங்கள் அர்த்தமணியாக இருக்கிற 21,750, 21,800 கால் புட், 21,700 கால் புட், இந்த மூன்றுமேனா ஸ்பாட்டையும் ஃபியூச்சரையும் மையமாக வைத்து இப்போ நம்ம எடுத்துருக்கோம் இந்த மூணு ஸ்ட்ரைக். இந்த மூணு ஸ்ட்ரைக்குமே அதனுடைய ஆரம்பம் அப்படின்னு பார்த்தா ஃப்ளாட் ஓப்பனிங்காக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு பேங்க் நிஃப்டி வந்துட்டு மைனஸ்லேயே ஓப்பன் ஆனாலும் சரி, இல்லை ப்ளஸ்லேயே ஓப்பன் ஆனாலும் சரி, இவங்க வந்துட்டு டிகேல தான் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நேற்றைய முடிவுற்ற விலையிலிருந்து இன்றைய எதிர்பார்ப்பு அனைவரும் எதற்காக ஹோல்டு வச்சுருப்பாங்க அப்படின்னு கேட்டால், பையராக இருக்கிறவங்க ஒரு பெரிய கேப் அப் ஆர் பெரிய கேப் டவுன் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் நம்மளுக்கு வந்துட்டு பிடிஎஸ்டி எடுப்பாங்க. Buy today sell tomorrow. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி சந்தை ரியாக்ட் பண்ணலைன்னா சந்தையில் வந்துட்டு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் அப்படிங்கிறது நல்ல சந்தையில் மைனஸ் இருந்தாலும் சரி ப்ளஸில் இருந்தாலும் சரி, இந்த கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுமே நெகட்டிவில் இருக்கக்கூடிய வாய்ப்பாக மாறும். இதை நீங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ளணும். அதனால் தினமும் நீங்கள் வந்து ஒரு அர்த்த மணி ஸ்ட்ரைக்கை சந்தை அடுத்த நாள் எங்கே ஆரம்பமாகுதோ அந்த ஸ்ட்ரைக்கையும் நீங்கள் எடுத்து ஆய்வு பண்ணிகிட்டே வரணும். அப்போது ஃப்ளாட் ஓப்பனிங் நடக்கும்போதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் ப்ரீமியத்தை ஹோல்டே பண்ண மாட்டீங்க. எதில்? பையரில் ஹோல்டே பண்ண மாட்டீங்க. ஏன்னா இதில் எவ்வளவு தூரம் சக்ஸஸ் கிடைக்குது அப்படிங்கிறதை நீங்கள் தொடர்ச்சியாக 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் எடுத்தாலே உங்களுக்கு இதனை பற்றி புரிதல் ஏற்பட்டுவிடும். இதுதான் ஆய்வு. ஆய்வு என்பது வந்துட்டு நம்ம வந்துட்டு குறிப்புகள் எடுக்கணும். அந்த குறிப்புகள் அடிப்படையில் ஒப்பீடு செய்யணும். ஒப்பீடு செய்யும் போது தான் அதனுடைய தாக்கம் புரியும். இங்கே அநேகம் பேர் வந்து நாம் எதை ஆய்வு செய்வது, எதை ஆய்வு செய்வது, நீங்கள் ஆய்வு செய்யுங்கள் என்று சொன்னாலே எங்களுக்கு என்ன என்று தெரியவில்லை என்றால், அப்போ என்ன விஷயம் இங்கே நடக்குது, பங்கு சந்தையில் என்ன நடக்கிறது என்றே உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் எப்படி பங்கு சந்தையை பற்றி நீங்கள் அறிய முடியும்? ஒரு சில விஷயத்தை நம்ம எடுத்துக்கொண்டு அதில் இருக்கும் தகவல்களை வைத்து நம்ம ஒப்பீடுகள் செய்ய வேண்டும். இதில் நம்மளுக்கு தெரிந்த தகவல் அப்படின்னா ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ். அப்போ இந்த விஷயங்களை வைத்து அடுத்து பிரேக் அவுட்டுக்காக என்ன விஷயங்கள் எடுப்போம்? பிரேக் அவுட்டுக்கும் போது உங்களுக்கு ஒரு சின்ன தடுப்புகளை கடக்கணும். அப்போ தடுப்பு அப்படிங்கும்போது நம்மளுக்கு yesterday high, yesterday low, weekly high, weekly low, monthly high, monthly low. அப்போ இதனுடைய தகவல்களை வைத்து இதில் என்னென்ன நடக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டு ஒப்பீடு செய்யணும். அப்போ அதற்கு மேல் நிலை பெற்றால் என்ன, அதற்கு மேல் நிலை பெறாவிட்டால் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் ஒப்பீடு செய்யும் போது தான் சந்தையை பற்றி உங்கள் புரிந்து கொள்ள முடியும். வாங்க பேங்க் நிஃப்டியை பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் ஃபியூச்சர்ஸ் பார்க்கலாம். 45,825 ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து 46,040. அப்போ நம்மளுக்கு ஒரு 200 புள்ளிகளோட ப்ரீமியம் இருக்கிறது. இதே அடுத்தடுத்த கான்ட்ராக்டுக்கு உண்டான ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 300 300. அப்போது ப்ரீமியம் நன்றாக உள்ளது. அடுத்து அவர்களுடைய அட்டவணை, அதாவது யார் போட்டியாளர்கள் என்று நம்ம பார்க்க வேண்டும். போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்துட்டா இப்போ 46,000 கால் 45,800 புட், 46,000 கால் 45,500 புட், 46,000 கால் 46,000 புட், இப்படி வந்து போட்டி இருக்குது. முதலில் இருக்க இரண்டு தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா 45,900 நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது. அப்போ 45,900 நம்ம வந்துட்டு என்ன தாக்கம் இப்போது இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். 45,900 முதலில் க்ளோஸ் எடுத்துக்கலாம். 45,900 காலுடையது 272 ரூபா நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸ்.
அப்போ 46,172, 45,900 புட் நம்மளுக்கு 379 ரூபாய். 400 வைத்தால் கொண்டால் 45,500, அப்போ 521 வரும். 45,900 காலுடைகை 448 ரூபாய். அப்போ 46,348, 45,900 புட் 563 ரூபாய், 600 ரூபாய் அப்படின்னு வச்சுட்டா 45,300, அப்புறம் அதில் 337. அப்போது சந்தையோட தாக்கம் 45,900 அடிப்படையில் இப்படி இருக்க போகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க 563 தாண்டாத பட்சத்தில் 45,900 புட் நம்மளுக்கு வந்துட்டு 563 கடக்கவில்லை என்றால் சந்தை 45,337க்கு கீழ் செல்லாது அப்படிங்கிற பொருள். 45,900 கால் 448 ரூபாய் கடக்கவில்லை என்றால் 46,348க்கு மேல் செல்லாது அப்படின்னு பொருள். அப்போ இதற்கு இடையில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது இதனுடைய அறிகுறி. இது அனைத்துமே எக்ஸ்பைரியில் இந்த மணி ஆப்ஷனுக்கு தான் மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறனால அதன் அடிப்படையில் நம்ம எடுத்து பார்க்கிறோம். அப்போ நம்மளுக்கு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் ப்ரீமியம் இருக்காங்க. அடுத்து நம்ம ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி புட் சைடு 20 இருக்காங்க, கால் சைடு 16 இருக்காங்க. அப்போ புட் சைடு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அதனுடைய பிரீமியத்தை அதிகரித்து காண்பிக்கிறது. அதற்கு உகந்தது போல் இன்று வந்துட்டு நேற்றைய லெவல், நேற்றைய லோ அதற்கு கீழே வணிகம் நடைபெறும் போது புட்டுக்கு தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த இம்ப்ளைட் வாலிட்டி அதிகரிக்கிறதா குறைகிறதா, அதிகரித்தால் என்ன நடக்குது, குறைந்தால் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை பார்த்து ஆய்வு செய்யுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு திரு ஆனந்தகுமார் அப்படிங்கிறவர் வந்துட்டு சூப்பர் thank பண்ணியிருக்காரு, 500 ரூபாய் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு வாரத்திற்கு முன்பே செய்துவிட்டார், ஆனால் நான் சொல்ல மறந்துவிட்டேன். அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. யாரேனும் நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா மறைமுகமாக நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் ஏதேனும் ஒரு நிறுவனத்தில் வந்துட்டு வியாபாரம் செய்வீர்கள், பங்கு சந்தை வியாபாரம், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ணுவீங்க, அதன் மூலியம் ப்ரோக்கரேஜ் கிடைக்கும். அதை நம்மளுடைய சேனல் லிங்க், நம்மளுடைய ரெஃபரல் லிங்கை பயன்படுத்தி நீங்கள் கணக்கு துவங்கி அதில் வியாபாரம் செய்யும்போது மறைமுகமாக ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். விருப்பம் உள்ளவர்கள் அப்படி செய்யலாம். அடுத்தது சூப்பர் thank அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் ஜிபே 9842610908க்கு உங்களுடைய நன்கொடையை வழங்கலாம். அதான் சூப்பர் thank.
நம்ம வந்து காலையில் ஒரு காணொலியும் மாலையில் ஒரு காணொலி பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அது கட்டணம் இல்லாமல். பெய்டு மெம்பர்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா லைவ் மார்க்கெட்டில் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே, புதன்கிழமை வெட்னஸ்டே, வியாழன்கிழமை தேர்ஸ்டே, இந்த நாட்களில் லைவ் மார்க்கெட்டில் நம்ம வந்துட்டு இது எப்படி நம்ம வந்து சந்தை முடிந்தது பின் ஆய்வு செய்கிறோமோ அதை சந்தை நடந்து கொண்டு இருக்கும் போதே ஆய்வு செய்து அப்போதே உங்களுக்கு வந்துட்டு ரெக்கார்டட் வீடியோ உங்களுக்கு பகிரப்படும். விருப்பமுள்ளவர்கள் இந்த பெய்டு membership இல் இணைய விருப்பப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளவும். அழைத்து பேச வேண்டாம், உங்களுடைய பதிவுகளாக பகிருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.